வணக்கம். 2024இல் வந்து நிறைய புத்தகங்கள் வாசித்தேன். 30 புத்தகத்துலேருந்து ஒரு 40 புத்தகம் இருக்கும். அதில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு 10 புத்தகங்களை பற்றி வரிசைப்படுத்தி இல்லாமல் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு துறை சார்ந்த புத்தகங்கள், அதில் இருக்கக்கூடிய ஒரு 10 புத்தகங்களை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து தமிழில் அவசியம் வாசிக்கக்கூடிய ஒரு 10 புத்தகங்களாகவும் சொல்லலாம். முதல் புத்தகம் வந்து சிலப்பதிகாரம். இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரம் காப்பியம் வந்து தமிழில் மிக முக்கியமான காப்பியங்களில் ஒன்று. இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வாசிக்கலை. ஏன் வாசிக்கலைன்னா, மதுரை மேலே தீவிர காதல் இருக்கிறதுனால கண்ணகி மதுரை எரிச்சிட்டாங்கன்ற ஒரு கோபம் அந்த புத்தகத்தை வாசிக்க விடாமல் தடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் முயற்சி பண்ணி அந்த புத்தகத்தை வாசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த புத்தகத்தில் ஏன் கண்ணகி மதுரை எரிக்க போனாங்க, அப்போ நடந்தது என்ன, குறிப்பாக அப்போ மதுராபதி தெய்வம் எழுந்தருளியது, இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் வந்து சிலப்பதிகாரத்தை ரொம்ப நெருக்கமான புத்தகமாக மாற்றுச்சு. 30 நாள் 30 காதைகளை வாசிக்கணுன்ற முயற்சியோட 2024 பிப்ரவரியில் முயற்சி பண்ணேன். அந்த 2024 பிப்ரவரியிலே அந்த புத்தகத்தை வாசிச்சுட்டேன். அது வந்து மிக முக்கியமான ஒரு புத்தகம். ப. சரவணன் அவர்கள் உரை எழுதின அந்த புத்தகம் வந்து சந்தியா பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க, சிலப்பதிகாரம். ரெண்டாவது ஒரு புத்தகம் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் சார்ந்த வாசிப்பு. எனக்கு வந்து சங்க இலக்கியம் வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். வழக்கறிஞர் பிரபுராஜதுரை அவர் வந்து அவர் வாசித்த இலக்கிய பாடல்கள் இருந்து அன்றாட வாழ்வோடு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை தொடர்புபடுத்தி நும்மினும் சிறந்தது நுவ்வை அப்படின்னு ஒரு கட்டுரை தொகுப்பு எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தை படிக்கும்போது நம்ம அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடிய சங்க இலக்கிய செய்திகளை படிக்கும் பொழுது, ரெண்டாவது பிற மொழிக்கும் சங்க இலக்கியத்துக்குமான வேறுபாடு என்ன, சங்க இலக்கியம் எப்படி இயற்கையாக இருக்குது, அது ரொம்ப எப்படி எளிமையாக இருக்குது அப்படின்றத மிக அருமையாக விவரிச்சிருப்பார். அந்த புத்தகம் வந்து நும்மினும் சிறந்தது நுவ்வை. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு கட்டுற மாதிரி மீனாட்சி யார் அப்படின்னு சொல்லி டார்வின்றவர் எழுதின புத்தகம். இந்த மீனாட்சி யாருன்னு அப்படின்ற கேள்வி யாரை கேட்குதுன்னா, மதுரை மீனாட்சி வந்து யாரா இருக்காங்க, அவங்க வந்து ஒரு தொல் தெய்வமா அப்படின்ற விஷயங்களை வந்து இந்த புத்தகத்தில் எடுத்துரைக்கிறாரு. ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வமும் வந்து அசுரர்களோட சண்டை போடுறதா தான் சொல்லுவாங்க கதைகளில். மீனாட்சி மட்டும்தான் தேவர்களோட சண்டை போட்டு அஷ்டதிக் பாலர்களை வென்று திக்விஜயம் போகிறாங்க. அப்படி மீனாட்சி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தாய் தெய்வங்களே தனித்துவமான ஒரு தெய்வமாகவும் சொல்லலாம். தோப்பா அதை தான் சொல்கிறாப்புல, தனியாக முடிசூடி அரசாளக்கூடிய தெய்வமாகவும் மீனாட்சி இருக்காங்கன்னு. இப்போ டார்வின் எழுதின மீனாட்சி யாருன்ற புத்தகம் மீனாட்சி குறித்த பல அரிய செய்திகளை நம்மளுக்கு கொடுக்குது. இந்த புத்தகத்தை வந்து டிஸ்கவரி புக் பேலஸ் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து மூன்றாவது புத்தகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புனைவில் வந்து பார்த்தீங்கன்னா நாவலில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாவல் வாசித்தேன். இதில் வந்து எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நாவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுண்வெளி கிரகணங்கள், சு. வேணுகோபால் அவர் எழுதின புத்தகம். அவருடைய முதல் நாவல். ஏற்கனவே அவருடைய சிறுகதை தொகுப்புல வெண்ணிலை, அப்புறமேல அவருடைய குறுநாவல்களில் வந்து பால்கனிகள், ஆட்டம், நிலமெனும் நல்லால், இதெல்லாமே படிச்சிருக்கேன். ஆனால் ரொம்ப நாளாக இந்த புத்தகத்தை வாசிக்காம விட்டுட்டோமேன்ற ஒரு எண்ணத்தை கொடுத்து வச்சு நுண்வெளி கிரகணங்கள். இந்த நாவலோட கதைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஊருக்குள்ளே போகும்போது ஒரு பெரிய கார வீடு இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை வெள்ளை கூட அடிக்காமல் ஒரு மாதிரி பாலடைஞ்சு போன மாதிரி இருக்கும். அதோட வாழ்க்கை செதஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு ஊர் சித்தையங்கோட்டைன்ற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டை பற்றி தான் அந்த நாவல் எழுதியிருப்பார். அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு நாவல் அப்படின்னு சொன்னால் நுண்வெளி கிரகணங்கள். அடுத்த புத்தகம் என்னன்னா ஒரு சிறுகதைகள் தொகுப்பு. வண்ணதாசனோட சிறுகதைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய கதைகள் எல்லாமே ஒரு ஓவியம் மாதிரி நம்மளை அந்த இடத்துக்கிட்டே கூட்டிட்டு போய் நிப்பாட்டிடும். இந்த தீராநதி அப்படின்ற ஒரு சிறுகதை தொகுப்பு படித்தேன். அந்த தொகுப்புல இருக்கக்கூடிய தீராநதின்ற சிறுகதை வந்து ரொம்ப பெருசு. அந்த தீராநதின்னு எதை சொல்றாருன்னா, அந்த தாமிரபரணி ஆறு, அதோடு தொடர்புடைய சுப்புதேவர்ன்ற ஒரு கதாபாத்திரத்தை நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி போகும். அந்த புத்தகம் படித்து முடிக்கும் போது நம்மளும் அந்த மாதிரி தாமிரபரணியில் போய் குளிக்கணும், அங்கே போய் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் கொடுக்கும். மிக முக்கியமான ஒரு சிறுகதை தொகுப்பு தீராநதி. அதே மாதிரி ஒரு குறுங்கதைகள், எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனுடைய குறுங்கதைகள் தொகுப்பு தான் கர்னலின் நாற்காலி. இதில் ஒரு 125 சிறுகதைகள் குறுங்கதைகள் கிட்ட இருக்கு. ஒவ்வொரு கதையுமே 2 பக்கத்துக்குள்ள முடிஞ்சிடும். இந்த புத்தகத்தை வந்து நும்மினும் சிறந்தது நுவ்வைன்ற புத்தகத்தை பற்றி தல்லாவள நூலகத்தில் பேசும்போது பரிசாக கொடுத்துருந்தாங்க. இந்த புத்தகம் வாசித்தது ஒரு மிக அற்புதமான அனுபவம். அதில் இருக்க ஒவ்வொரு கதையும் நம்மளை எழுதி பார்க்க, நம்மளை திரும்ப திரும்ப வாசிக்க தூண்டுறபடியாக எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் எழுதியிருப்பார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லி பார்த்தா புத்தக காதல். புத்தகம் படிக்கிற எல்லாருக்குமே ஒரு காதல், அதாவது எப்படி சொல்றதுன்னா மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்ற மாதிரி இந்த புத்தக காதல் வந்து எப்படி உருவாகுது அப்படின்றத சுப்பாராவ் வந்து பல ஆளுமைகளை வச்சு எழுதியிருக்காரு. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா டிக்ஷனரியை முழுசாக படித்து ஒவ்வொரு வார்த்தையும் படித்து அதை பற்றி ஒரு அனுபவத்தை ஒரு நூலாக எழுதியிருக்காரு. இன்னொருத்தர் பிரிட்டானியா தகவல் களஞ்சியத்தையே படித்து அதை ஒரு நூலாக எழுதியிருக்காரு அந்த அனுபவத்தை. இப்படி பல புத்தக காதலர்களை நம்மளுக்கு இதில் அறிமுகப்படுத்துகிறாப்புல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பண்பாடு அது சார்ந்த ஒரு புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலப்பசி. எழுத்தாளர் ஆ. முத்துகிருஷ்ணன் எழுதின கொலப்பசி வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நூல். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய சிறப்பான உணவு என்ன, அந்த ஊரோட வரலாறு என்ன, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உணவகங்கள் என்னன்னு சொல்லி தமிழ்நாடு தொடங்கி பக்கத்தில் இருக்க இலங்கை வரைக்குமான உணவகங்களை பற்றி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காப்புல கொலப்பசி. அதே மாதிரி ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டுரை தொகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தை கவர்ந்த திருவிழாக்கள். எனக்கு இந்த புத்தகம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா திருவிழாக்குள்ள அலைகிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நூலாசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ரொம்ப ஏங்க வைக்கிற அளவுக்கு அவங்க உலகம் முழுக்க நடக்கக்கூடிய திருவிழாக்களை எல்லாம் பார்த்து பதிவு பண்ணியிருக்காங்க. சாந்தகுமாரி சிவகடாச்சம்ன்றவங்க தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய திருவிழாக்களை பூரா எழுதியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு மதுரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை திருவிழா எழுதியிருக்காங்க இந்த புத்தகத்தில். அதே மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இன்னொரு திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா திருநாங்கூரில் 11 கருட சேவை நடக்கும். அந்த திருவிழாவை பற்றி எழுதியிருக்காங்க. அப்புறம் ஒரு இடத்துல வந்து கல்கரடு சேவை நடக்கும், அந்த திருவிழாவை பற்றி எழுதியிருக்காங்க. அப்புறம் வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய லாம்டன் திருவிழா, அப்புறமேலு வந்து பீர் திருவிழா, இந்த மாதிரி நிறைய திருவிழாக்களை போய் பார்த்து பதிவு பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமான ஒரு புத்தகம். அதே மாதிரி நம்ம வந்து அறிவியல் சார்ந்த நூல்களை நம்ம வந்து வாசிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இயற்பியல் எப்படி கலந்துருக்கு அப்படின்றத வந்து பெர்ஜின் வந்து தேநீரில் கலந்திருக்கும் இயற்பியல் அப்படின்னு ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை வந்து பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. நம்ம தேநீர் அருந்துறதுல வந்து ஒரே இடத்துல வந்து ஒரே தண்ணி, ஒரே டீத்தூள், ஒரே சீனி தான் இருக்கும். ஆனால் அதை போடும்போது இருக்கக்கூடிய வித்தியாசம் தான் அந்த தேநீரை சுவையாக மாற்றுது. அதில் பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இயற்பியல் விதி, அதாவது பிரவுனியன் இயக்கம்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து தண்ணி கொதிக்கும் போது டீ தூளை போட்டிங்கன்னா அது வந்து வெப்பநிலை ஏத்தாப்புல நல்லா பரவி போகும். அதே இது தண்ணியில் வந்து டீ தூளையும் போட்டுட்டு தண்ணியை ஊற்றி வச்சோம்னா அது அடியிலே கிடக்கிறதுனால அது சமமாக பரவாது. அப்போ வந்து கொதிக்கும் போது டீ தூள் போட்டோம்னா அந்த டீ குடிக்கிறதுக்கு சுவையாக இருக்கும். இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இயற்பியல் விஷயங்களெல்லாம் பயன்படுத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, தேநீரில் கலந்திருக்கும் இயற்பியல்னு சொல்லி. இந்த 10 புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய புத்தகங்கள் வந்து சென்ற ஆண்டு வாசித்ததில் பிடித்தமான புத்தகங்கள் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த 10 புத்தகங்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகமாக சொல்லலாம். நன்றி.